உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, வாழைப்பூ கயிறு கட்டி கோலா நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாழைப்பூ கயிறு கட்டி கோலா அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது செய்கிறதுக்கு, இந்த கோலா செய்கிறதுக்கு நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷான வாழைப்பூ, நல்ல வாழைப்பூவாக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி அந்த வாழைப்பூ நல்லா இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய பூவாக காஞ்சி போயிருந்துச்சுன்னா அந்த வாழைப்பூவோட கோலா டேஸ்ட் வராது. ஒரே பார்த்திங்கன்னா ரொம்ப துவர்ந்து கர கசப்பாக இருக்கும். இது மேலே உறிஞ்சிருக்க அந்த மடலை வந்து உறிஞ்சிருச்சு, அந்த அந்த வாழைப்பூலேருந்து அந்த மடல் பிரிஞ்சிருச்சுன்னா அதில் இருக்க பூவெல்லாம் உதுத்து விட்டுருங்க. அது வந்து நமக்கு கோலா செய்கிறதுக்கு நல்லா இருக்காது. நம்ம இதுலேருந்து நல்லா அதை உரித்து இந்த மாதிரி அதை எடுக்கணும். அதை எடுக்கும்போது உள்ளே ரொம்ப கருப்பாக இருந்தாலும் அந்த பூவை நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி பூ நல்லா இருக்கணும், வெள்ளையாக இருக்கணும். இந்த மாதிரி பூவை இந்த மாதிரி அந்த வாழைப்பூலேருந்து உரித்து இந்த மாதிரி அந்த மடலை எடுத்துட்டு இந்த பூவை மட்டும் எடுத்துக்கங்க. பூவை மட்டும் எடுத்துக்கணும். இது முதல்ல எடுக்கிற ஒரு அஞ்சு ஆறு மடல் வரைக்கும் நம்ம அதில் இருக்கிற பித்தையும் நம்ம எடுக்கணும். அந்த பித்தை மட்டும் எடுக்கணும். அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிறதெல்லாம் நம்ம பித்து எடுக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி உரித்து அந்த வாழைப்பை எடுத்து வச்சுங்க. அதை உள்ளே இருக்கிற அந்த குருத்தோடையே நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கு மேலே அந்த பூவை அதை எடுக்க முடியாது. அது ரொம்ப சாப்பிட்டா நொறு நொறுன்னு இருக்கும். அதனால் அந்த குருத்தை இதே மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க அந்த வாழைப்பூவை இந்த பித்தெல்லாம் எடுத்த பிறகு இந்த மாதிரி எடுத்து அடுக்காக வச்சு அப்படியே தூளாக வெட்டிக்குங்க. இந்த மாதிரி அடுக்காக வச்சு தூளாக வெட்டணும். அப்போ தான் உங்களுக்கு அது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு அரைக்கும் போதும் அதில் வந்து பார்த்திங்கன்னா திப்பி திப்பியெல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி தூளாக வெட்டி ஒரு அகலமான கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா பார்த்திங்கன்னா நிறையா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு அகலமான கிண்ணத்தில் தண்ணி இருக்கணும். இந்த தண்ணியில் இந்த வாழைப்பூ நறுக்கணுன்னு போட்டுடணும். இதை அப்படியே வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அது என்ன செய்யணும், அப்படியே கருத்து போயிடும். அந்த பூ கருத்து போய் உங்களுக்கு கோலா வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக வராது. அதனால் அது வெட்டின உடனேயே நம்ம தண்ணிக்குள்ளே வெட்டி அந்த பூவை எடுத்து சேர்த்துருங்க. சேர்த்து இந்த மாதிரி அதை நல்லா அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வள வளலாம் இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த தண்ணியில் கரைஞ்சிரும். இப்போ இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்ச பிறகு இந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த வாழைப்பூ அப்படியே எடுத்து அந்த தண்ணியை அழகாக அப்படியே பிழிஞ்சிட்டு, ரொம்ப தண்ணியோடு அள்ளி வச்சிடாதீங்க. அப்புறம் நம்ம அரைச்சி இது கோலா உருட்டும் போது தொர தொரன்னு போயிடும். அதனால் இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துங்க.
இந்த வாழைப்பூவை வெட்டின வாழைப்பூவை மிக்சி ஜாரில் சேர்த்த பிறகு இதுக்கு வந்து ஒரு பத்து கிராம் கிட்ட பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை நான் போட்டுக்கிறேன். பத்து கிராம் கிட்ட பொட்டுக்கடலை சேர்த்துங்க. அந்த மிக்சி ஜாரில் வாழைப்பூவோட சேர்த்துங்க. சேர்த்த பிறகு இந்த வாழைப்பூ கோலாவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அதே போல் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஜீரகம் இதெல்லாம் சேர்த்துங்க. ஜீரகத்தெல்லாம் சேர்த்துருங்க. ஜீரகம் சேர்த்த பிறகு இந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக அரைச்சி வரணும். தண்ணி எதுவும் இதில் வந்து நம்ம ஊற்றிடக்கூடாது. ஊற்றாமல் இதை அப்படியே அரைக்கணும். அந்த வாழைப்பூவில் இருக்க ஈரத்துலேயே இது நல்லா அரைப்பட்டு வந்துடும். இது போல் நல்லா பேஸ்ட்டாக துவையல் பதத்துக்கு கெட்டியாக அரைச்சிக்கி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அந்த அரைச்சதை அப்படியே ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடுவோம். நல்லா கெட்டியாக துவையல் மாதிரி இருக்கணும். தண்ணியே சேர்க்காம இதை அரைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கோலா வரும். அந்த வாழைப்பூவில் நம்ம இருக்கக்கூடிய ஈரத்துலேயே இந்த கோலா வந்து உருட்டுறதுக்கு சூப்பராக வரும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த வாழைப்பூவோட இந்த வாழைப்பூவோட கரம் மசாலா அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குவோம். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அம்மியில் வச்சு அரைச்சி இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து ரொம்ப போட்டுறாதீங்க. வாழைப்பூ கோலாவுக்கு அந்த உப்பு வந்து கொஞ்சம் கூடுதலாக போனாலும் அப்படியே பார்த்திங்கன்னா கரிப்பு எடுத்து கொடுத்துரும். அதனால் கரெக்டாக போட்டுருங்க. ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டுருங்க, இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்து போட்டுக்கலாம். இப்போ உப்பை போட்டு இதை நல்லா பிசைஞ்சிருங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, கரம் மசாலா இந்த வாழைப்பூ அரைச்ச கோலா மாவோட நல்லா பார்த்திங்கன்னா பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சிங்கன்னா அது கையிலேயே ஒட்டாது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த கோலா, இந்த வாழைப்பூ கோலாவுக்கு அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக அரைச்சிருக்கும். இந்த மாதிரி அரைச்சிருந்தால் தான் உங்களுக்கு கோலா வந்து நல்லா எளிமையாக வரும். பார்த்திங்கன்னா உடையாது. அது வந்து நமக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பொரிக்கும் போது நல்லா வாசமாகவும் இருக்கும். இந்த கோலா மாவு எடுத்து பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு, பெரிய நெல்லிக்காய் சைஸ் இருக்குல்ல, அந்த அளவுக்கு அந்த மாவை, அந்த கோலா மாவை எடுத்து அப்படியே உருட்டுங்க. கையில் இது மாதிரி உருட்டி நம்ம ஒரு பிளேட்டுக்கு இது மாதிரி ம உருட்டி எடுத்து வச்சுக்கிறோம். நல்லா பெரிய நெல்லிக்காய் அளவு சைஸ் இருக்கணும். அப்போ தான் இது வந்து வேகும். கரெக்டாக அந்த கலர் வரும். கரெக்டாக பார்த்திங்கன்னா அது நல்லா பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் வெந்து நல்லா வாசமாக இருக்கும். இந்த மாதிரி அதை உருட்டி எல்லா கோலா மாவையும் அந்த வாழைப்பூ கோலா மாவை பிளேட்டுக்கு எடுத்து வச்சிடுறோம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் இதில் வந்து நம்ம கயிறு கட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்து வச்சுங்க.
இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுருக்க மாவில் நம்ம வாழை நாரில் கம்பி நார்னு இருக்கும். அது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கம்பி நார்னு வெள்ளையாக இருக்கணும். அதுக்கு அந்த நார் கருப்பாக இருக்கக்கூடாது. இது பார்த்திங்கன்னா அந்த பட்டையில் ஓரத்தில் உரித்து எடுக்கிறது. இது சீக்கிரம் அருவாது, இதை அறுக்க முடியாது, கட் பண்ணி தான் எடுக்கணும். இந்த மாதிரி அது ரொம்ப பட்டையாக இருந்ததுன்னா இந்த மாதிரி கிழிச்சி எடுத்துங்க. இது நெருக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை அடி நீட்டாக இருந்தால் போதும் நமக்கு. அதை நம்ம சுற்றி கட்டுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். நல்ல வெள்ளை நாராக இருக்கணும், கருப்பே இருக்கக்கூடாது அதில். இதை நல்லா சுத்தம் பண்ணி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நாரை கிழிச்சிக்குங்க. அந்த வாழைப்பூ நாரை கிழிச்சிக்குங்க. இப்போ இதிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கோலா உருண்டை எடுத்து கொஞ்சமாக நீட்டி வச்சுக்கோங்க. நீட்டி வச்சுட்டு அதை அப்படியே இழுத்து இழுத்து மடித்து சுற்றுனீங்கன்னா அப்படியே அழகாக நமக்கு சுற்ற வரும். இந்த மாதிரி சுற்றணும். இந்த மாதிரி மெதுவாக சுற்றுங்க. ரொம்ப அழுத்துனீங்கன்னா நமக்கு கோலா உள்ளே போயிடும் நார். மேலால் மெதுவாக அந்த உருண்டையை, அந்த கோலாவை உருண்டையை அழுத்திராமல் அப்படியே கட்டணும். இந்த மாதிரி கட்டணும். நமக்கு இந்த முனியில் இருக்க நார் பின்பக்கம் அந்த நாரை பின்னிக்கும். நம்ம மாற்றி மாற்றி கட்டுறதுக்கு இந்த நாரை அது பின்னிக்கும். அது முடிச்சு போடுறதுக்கும் எளிமையாக வரும். இந்த மாதிரி அதை பின்னிக்கணும். அப்படியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பின்னணும். பின்னி அதை அப்படியே கீழே வச்சு நாரை மேலே இருக்க நாரை கட் பண்ணிவிட்டு அடிப்பக்கத்தில் முடிஞ்சு விட்டுருங்க. அடிப்பக்கத்தில் இந்த மாதிரி முடிஞ்சு விட்டு ஒவ்வொரு கோலாவையும் இந்த மாதிரி ரெண்டு முடிச்சு போட்டுருங்க. மெதுவாக போடணும், இழுத்துடக்கூடாது. ரொம்ப இழுத்திங்கன்னா அந்த அப்புறம் உள்ளே போயிடும். அந்த நார் பார்த்திங்கன்னா கோலா மாவுக்குள்ளே போயிடும், அப்புறம் வெளியிலேயே தெரியாது. இந்த மாதிரி ரெண்டு முடிச்சு போட்டுருங்க. முடிச்சிட்டு போட்டுட்டு அந்த கத்திரிக்கோலால் கட் பண்ணி விட்ருங்க. அந்த பிசுறு நாரை கட் பண்ணி விட்ருங்க. இப்போ நமக்கு அருமையான அந்த வாழைப்பூவை அழகாக நம்ம நாரில் வச்சு கட்டிட்டோம். இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கட்டி அதை எல்லா கோலாவையும் இந்த மாதிரி கட்டி தனியாக அதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுடுங்க. இப்போ எண்ணெயை ஒரு கடாயில் ஊற்றி, சின்ன கடாயில் ஒரு அரை லிட்டரு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் சூடு வந்தோடனே ஒவ்வொரு கோலாவாக எடுத்து அதுக்குள்ளே நீங்கள் எத்தனை கோலா போடலாமோ அத்தனை கோலா அந்த கடாயில் சேர்த்துங்க. நான் மூணு தான் அதுக்குள்ளே போட்டு எடுக்கலாம். அதனால் அந்த மூணை மட்டும் போட்டு நல்லா பிரட்டி விடணும். பிரட்டி விட்டு இது நல்லா வேகணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ரொம்ப சூடு அதிகமாக இருந்தால் மேலே வெந்து போயிடும், கருத்து போயிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை அப்படியே நல்லா பொரித்து எடுங்க. பொரிக்கும் போதே பார்த்திங்கன்னா இதோட வாசம் அப்படியே கம கமன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு வாசம் இருந்தால் தான் இந்த கோலா நம்ம பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரியும். இப்போ நல்லா பொரிஞ்சு வரும். அதோட பொரிஞ்சு அதோட சலசலப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா அடங்கணும். இதை நல்லா பெரட்டி பெரட்டி விடணும். ஒரே பக்கமாக போடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க.
இந்த மாதிரி பிரட்டி விட்டு அந்த நல்லா அந்த கலர் வந்தோடனே நம்ம அதை எடுக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். கொஞ்சம் கூட கையாயிருச்சுன்னா அப்படியே மேலே கருத்துரும், உள்ளே வேகாமல் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி பிரட்டி விட்டுங்க. பிரட்டி விட்டு நல்லா இதை பொரிய விட்டுறணும். பொரிக்கிறப்ப ரொம்ப கவனமாக பண்ணணும். இந்த நார் அப்படியே இதை ஒன்றும் கருத்து போகாது. நம்ம கட்டியிருக்கிற அந்த வாழை நார் அப்படியே பொரிக்கும் போது இன்னும் நல்லா வெள்ளையாக இருக்கும். உங்களுக்கு நல்லா வெள்ளையாக வரும். அந்த நார் அந்த அளவுக்கு அது சுத்தமான நாராக இருக்கணும். இது கடையில் கம்பி நார்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த மாதிரி அதை பொரித்து எடுத்துருங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட திரும்ப திரும்ப சாப்பிட சொல்லும், அந்த அளவுக்கு இருக்கும். நல்லா கோலா வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். வாழைப்பழம் செய்கிறதுனால ரொம்ப எளிமையாக செய்யலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கயிறு கட்டுறது மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி அதை நல்லா வெந்து இந்த மாதிரி கலர் வந்தோடனே அதை எடுத்து நல்லா எண்ணெயெல்லாம் உதறிட்டு அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அதுபோல் எல்லா கோலாவையும் போட்டு இது மாதிரி பொரித்து எடுத்துருங்க. இந்த மாதிரி கலரில் அந்த வாசத்தை சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம பொரித்து எடுத்த பிறகு இதை அப்படியே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். பிளேட்டுக்கு மாற்றி இதை நல்லா அழகுபடுத்தி கொடுத்தீங்கன்னா எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட சாஸு, சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா தனியாகவே இதை வந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு வீட்டில் டீ போடுற டயத்தில் இது மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கலாம். அதோட ஸ்கூலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதை அந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு கொடுக்கலாம். லீவ் டைமில் இந்த மாதிரி வாழைப்பழம் வாங்கி செஞ்சு கொடுக்கலாம். வாழைப்பூ சாப்பிட்றது அவ்வளவு நம்ம உடம்புக்கு நல்லது. மாதத்துக்கு ஒருக்க இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க ஒரு வாழைப்பூ இந்த மாதிரியோ இல்லை வேறு எது மாதிரியோ உங்களுக்கு சமைச்சு நீங்கள் சாப்பிட்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட்டாக சூப்பராக நமக்கு வாழைப்பூ கயிறு கட்டி கோலா அருமையாக ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி நீங்களும் வாழைப்பூ அந்த கோலாவை எடுத்து இந்த நாரை கட் பண்ணி விட்ருங்க. இதை அறுக்க முடியாது, கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே அதை உரிச்சிருங்க. அந்த நாரை மட்டும் உரித்து எடுத்துட்டு நம்ம அந்த சாஸில் நனைச்சி சாப்பிட்லாம். அப்படியே மொத்தமாக இல்லைன்னா அடியில் இருக்க நம்ம கட்டினதை அப்படியே கட் பண்ணி விட்டு இது மாதிரி உரிச்சிருங்க. உரிச்சிங்கன்னா அந்த கோலா அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். உரித்து எடுத்து உடச்சி பார்த்தோம்னா ஹைலைட்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இந்த மாதிரி உரித்து எடுத்துருங்க. இந்த மாதிரி அதை உரிக்கணும். இந்த நாரை உரிக்கணும். அந்த நாரோட சாப்பிடக்கூடாது. இந்த நாரை உரித்து எடுத்துருங்க. இப்போ இதை உடச்சி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நல்லா சாப்பிட்டா உள்ளெல்லாம் நல்லா வெந்து போய் நல்லா பார்த்தீங்கன்னா ஹைலைட்டாக சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே அந்த சாஸில் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோ டாப் அண்ட் டாப்பாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வாழைப்பூவில் கயிறு கட்டி கோலா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை உங்களோட நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி வாழைப்பூவில் கயிறு கட்டி கோலா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.